السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين وبعد. அன்புக்குரிய சகோதரர்களே, சூரா அல் கஹஃபை நாங்கள் இந்த வகுப்பிலே அவதானித்து வருகின்றோம். அதன் தொடரிலே இன்று ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தி ஒன்பதாவது வசனங்களை இன்றைய வகுப்பில் ஐம்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவ்வாறு சொல்கிறான். வமன் அظலமு மிம்மன் துக்கிர பிஆயாத்தி ரப்பிஹி ஃபஅஅரத அன்ஹா வனசிய மா கத்தமத் யதாஹ் இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னத்தன் அன் யஃப்கஹூஹு வஃபீ ஆதானிஹிம் வக்ரா ஃபஇன் ததுஉஹும் இலல் ஹுதா ஃபலன் யஹ்தது இதன் அபதா. இந்த வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதன் தன்னுடைய ரப்பை அவனுடைய போதனைகளை நிராகரித்து தான் செய்த பாவங்களையும் அவன் கணக்கில் எடுக்காமல் இருக்கிற போது என்ன நடக்கும் என்கிற சில செய்திகளை சொல்கிறான். இதற்கு முன்னால் இரண்டு சம்பவங்களை நாங்கள் அவதானித்திருந்தோம். ஒன்று குகைவாசிகளுடைய அந்த வரலாறு, அதே போன்று மற்றொரு சம்பவத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்திலே இதற்கு முன்னால் சொல்லி இருந்தான். அதுதான் தோட்டவாசிகள் இருவருடைய அந்த சம்பாஷணை. அதற்கு பிறகு மனிதனுடைய நிலைப்பாட்டை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே விவரிக்கிறான். தனது இரட்சகனின் வசனங்கள் நினைவு கூறப்பட்டு அதை புறக்கணிக்கின்ற ஒரு மனிதனை விட பெரிய அநியாயக்காரன் யார்? அதே போன்று தன்னுடைய கைகள் முற்படுத்தியவற்றை மறந்துவிட்டவனை விடவும் மிக அநியாயக்காரன் யார் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் கேட்கிறான்.
மனிதனுக்கு அல்லாஹுடைய உபதேசங்கள் வேதங்கள் ஊடாக, இறை தூதர்கள் ஊடாக முன்வைக்கப்பட்ட வரலாற்றை இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் முதல் மனிதன் படைக்கப்பட்டதிலிருந்து போதிக்கப்பட்ட வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தும் இந்த மனித சமூகத்துக்கு நல்ல வழிகாட்டல்களை, இறை வழிகாட்டல்களை கொடுத்தார்கள். வேதத்தூடாகவும் கொடுத்தார்கள், அதனுடைய விளக்கமாக தங்களுடைய போதனைகள் ஊடாகவும் முன்வைத்தார்கள். இந்த அல்லாஹுடைய வசனங்களை எல்லாம் ஒரு மனிதன் புறக்கணிக்கிறான். இந்த உபதேசங்களை அவன் கேட்பதற்கு தயாரில்லை என்றால் இவனை விட ஒரு பெரிய அநியாயக்காரன் யாரும் இருக்க முடியாது. ஏனென்றால் இது அவனுக்காக கொடுக்கப்பட்ட வழிகாட்டல். இந்த உலகத்திலே ஒரு சிறந்த வெற்றிகரமான வாழ்க்கையை ஒரு மனிதன் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றிருந்தால் அவன் இந்த வழிகாட்டல்களைத்தான் பின்பற்றியாக வேண்டும். ஏனென்றால் மனிதனால் உலகத்திலே முன்வைக்கப்படுகின்ற வழிகாட்டல்கள் அல்லது மனிதனால் முன்வைக்கப்படுற வைக்கப்படுகின்ற கோட்பாடுகளை பொறுத்தவரையில் அது காலத்துக்கு காலம் மாறக்கூடியவை. குறித்த ஒரு இடத்திலே அது செல்லுபடியானால் மற்றொரு இடத்திலே செல்லுபடியற்றதாக மாறிவிடும். ஒரு நாட்டிலே அது நடைமுறைப்படுத்த முடியும் என்றால் மறுநாட்டிலே அதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு நிலை மனித சட்டங்களை பொறுத்தவரையில் இருக்கிறது. ஆனால் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் எந்த மாறுபாடும் இல்லாமல் நடை நடைமுறைப்படுத்த முடியுமான அல்லது எல்லா காலங்களிலும் வெற்றியளிக்கக்கூடிய ஒரு நடைமுறை உண்மையிலே அல்லாஹுவால் மட்டும்தான் முன்வைக்கப்பட முடியும். இப்படியான ஒரு நடைமுறையை, ஒரு வழிகாட்டலை ஒரு மனிதன் புறக்கணிக்கிறான் என்றால் இவனை விட உண்மையிலே ஒரு அநியாயக்காரன் யாருமே இருக்க முடியாது. அதைத்தான் அல்லாஹ் இங்கு கேட்கிறான். இறை வழிகாட்டலை அல்லாஹுடைய வசனங்கள் நினைவு கூறப்படுகின்ற போது அதை புறக்கணித்து செல்கிற ஒருவன் இருப்பான் என்றால் அவனை விட பெரும் அநியாயக்காரன் யார்? அது மட்டுமல்ல, எந்த நிலையில் அவன் இதை புறக்கணிக்கிறான் என்றால் அவன் இந்த உலகத்திலே செய்த அவனுடைய செயற்பாடுகளை எல்லாம் மறந்துவிட்டு புறக்கணிக்கிறான். மனிதனை பொறுத்தவரையில் உலகத்திலே எத்தனையோ பாவங்களை செய்கிறான். மறதிக்கும் பாவத்துக்கும் மத்தியிலே படைக்கப்பட்ட ஒரு மனிதன் அவன் நிறைய பாவங்களை செய்கிறான். தான் செய்த பாவங்களை எல்லாம் மறந்துவிட்டு அதற்குரிய பிராயச்சித்தம் பற்றி, அந்த பாவங்களுக்குரிய பரிகாரம் பற்றி, அவற்றிலிருந்து விடுபட்டு எப்படி வாழ வேண்டும் என்பது பற்றி சொல்கிற இறைவனுடைய வசனங்களை அவன் புறக்கணிக்கிறான். இதுதான் பெரிய ஒரு ஆச்சரியமும் அநியாயமும் என்கிற ஒரு நிலையை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். உண்மையில இன்று மனிதனை பார்க்கிறோம், தான் பாவத்தை செய்துவிட்டு அதை பெருமையாக பேசக்கூடிய ஒரு நிலை பார்க்கிறான். இப்படி செய்திருக்கிறேன், இப்படியெல்லாம் செய்தேன். இது மனிதன் தனக்குத்தானே செய்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய அநியாயம். ஒரு மனிதன் ஒரு பாவத்தை செய்கிறான் என்றால் அதை செய்து முடிந்த மறுகணம் அல்லது அதை யோசிக்கிற போது, நான் இப்படியெல்லாம் ஒரு பாவம் செய்தேனே என்று சிந்திக்கிற போது அவனுக்கு கவலை வர வேண்டும். நான் இப்படியெல்லாம் செய்து விட்டேனே, அதற்கு பரிகாரம் என்ன என்று அவன் உள்ளம் அஞ்ச வேண்டும். ஆனால் நிலைமை மாற்றமாக இருக்கிறது. ஒரு பாவத்தை செய்துவிட்டு அதை அப்படியே கணக்கில் எடுக்காமல், அதை பற்றி சிந்திக்காமல் மேலும் மேலும் பாவம் செய்கிற ஒரு நிலை மனித நிலை மனித நிலை காணப்படுகிறது. அல்லது சில போது அதை ஒரு பெருமையாக பேசுகிறான். தான் செய்த பாவத்தை ஏதோ ஒரு பெரிய கெட்டித்தனம் போல் மனிதன் பேசுகிறான். இப்படியாக இருந்து கொண்டுதான் இந்த வழிகாட்டல்களை இவன் நிராகரிக்கிறான் என்றால், இதைத்தான் அல்லாஹ் என்று கேட்கிறான், இவனை விட பெரிய அநியாயக்காரன் யார்? இப்படியான ஒரு நிலை மனித நிலை இருக்கும் என்றால், அடுத்து அல்லாஹ் அதனுடைய பாதிப்பை சொல்கிறான். இன்னா ஜஅல்னா அலா குலூபிஹிம் அகின்னா, அவர்களுடைய உள்ளத்திலே நாங்கள் திரையை போட்டு விடுவோம். தான் செய்கின்ற பாவங்களை, தன் கைகள் முற்படுத்திய வினைகளை பற்றி மறந்து போய் கிடக்கிறான் என்றால், இவனுடைய உள்ளம் சீர்திருந்தக்கூடிய உள்ளம் அல்ல. கொடுக்கிற போதனைகள் வழிகாட்டல்களை இவன் புறக்கணிக்கிறான் என்றால் இவனுடைய உள்ளம் உயிரோட்டம் உள்ள உள்ளம் அல்ல. அதற்கு காரணம் இந்த நிலைக்கு என்ன என்றால், இப்படியான போக்குள்ள மனிதர்களுடைய உள்ளங்களை நாங்கள் திரையிட்டு விடுகிறோம், அப்படியே போட்டு அடைத்து விடுகிறோம். அது மட்டுமல்ல, வபி ஆதானிஹிம் வக்ரா, அவர்களுடைய காதுகளையும் செவிப்பாறைகளையும் நாம் செவிடாக்கி விடுகிறோம். செவிடாக்கி என்றால் அந்த யதார்த்தமான செவிடு அல்ல, எதையும் கேட்க முடியாத செவிடு அல்ல. நல்ல காது கேட்கும், ஆனால் நல்லவை அந்த காதுக்குள் உள்வாங்கப்பட்டு தாக்கத்தை செலுத்த மாட்டார். எவ்வளவுதான் போதனைகள் செய்தாலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டாது. உள்ளமும் அதை சிந்திப்பதற்கு தயாராக இருக்காது. நல்லதை கேட்கிற அந்த நிலையும் அந்த காதுக்கு இருக்காது. நல்லதிலே அது செவிடாகி போய்விடும். உபதேசங்களை கேட்பதிலே அந்த உள்ளம் அப்படியே திரையிட்டப்பட்டு விடும். இதுதான் அதற்குரிய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கும் என்பதை அல் குர்ஆன் சொல்கிறது. போதனைகள் புறக்கணிக்கிற போது அந்த உள்ளம் அப்படியே இருண்டு வறண்டு அது இருளாகி நல்லது எதுவுமே அதிலே போய் சேர முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் தான் நாங்கள் உலகத்திலே பார்க்கிறோம், சில போது சில மனிதர்களுடைய உள்ளங்கள் இருளடைந்து எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையிலிருந்து அது புரண்டு போய் கிடக்கிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். கண்முன்னா கண் முன்னால் நாங்கள் எத்தனை ஆதாரங்களை அல்லது எத்தனை அத்தாட்சிகளை கொண்டு போய் குவித்தாலும் கூட அது சில போது சில மனிதர்களுடைய உள்ளங்களிலே தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. காரணம் என்ன? உண்மை தெரிந்திருந்தும் அதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதற்கு அவனுடைய உள்ளம் தயங்குகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை போதனை செய்வார்கள். இஸ்லாத்துடைய எதிரிகளும் குர்ஆனை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்தோதுகிற போது அவர்கள் ஒளிந்திருந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஏன்? அந்த குர்ஆனுடைய ஓசை நயம், அதிலே இருக்கிற அந்த ஈர்ப்பு, கவர்ச்சி, இவைகளால் அவர்கள் கட்டுண்டு போகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். ஆனால் அந்த அவர்களுடைய உள்ளத்திலே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தி வெளியிலே அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவத்தை அவர்களுக்கு வழங்கவில்லை. காரணம், அவர்கள் தெரிந்து கொண்டே அதை நிராகரித்த காரணத்தால், அதை உண்மை புரிந்து கொண்டே அதை புறக்கணித்த காரணத்தால் திரையிடப்பட்டது. வரலாற்றுகள் வரலாறுகளில் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை ஓதுவார்கள். அதன் ஓசை நேரத்திலே பெரும் பெரும் குறைஷி கவிஞர்கள் எல்லாம் முன்னால் தோற்று போய் விட்ட வரலாற்றை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஓதுகிறார், வன்னஜ்மி இதா ஹவா மா வல்ல சாஹிபுக்கும் வமா கவா வமா யன்திகு அனில் ஹவா. அந்த ஓசை நேரத்திலே அவர்கள் அதற்கு முன்னால் தோற்று போய் அதனுடைய இறுதியிலே வருகிற போது அல்லாஹ்வுக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள் என்ற வசனம் வந்த போது அவர்களே அறியாமலேயே சுஜூதுக்கு விழுந்த வரலாறு இஸ்லாமிய வரலாற்றிலே கூறப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இப்படியெல்லாம் ஒளிந்து மறைந்து நின்று கொண்டு செய்தவர்கள் அதை ஏற்று முன்னால் அதை அதற்கு அடிபணிந்து இந்த போதனைகளை செயல்படுத்த தயாராகவில்லை. காரணம், தெரிந்து கொண்டே மறந்ததால்.
அதன் போதனைகளை வேண்டும் என்றே அவர்கள் உதாசீனம் செய்ததால் உள்ளங்கள் அங்கே திரையிடப்பட்டு விட்டன. திரையிடப்பட்டால் அதற்கு பிறகு அதிலே எந்த ஒரு நலவையும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. காதுகள் செவிடாகி போய்விட்டன. அந்த நலவை அவர்கள் முழுமையாக கேட்டு அதை செவிப்பாறைகளுக்குள் அது ஊடுருவினாலும் எந்த ஒரு நல்ல தாக்கத்தையும் அதை ஏற்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. இதுதான் அதனுடைய விளைவு என்று அல் குர்ஆன் சொல்கிறது. இப்படியானவர்களுக்கு வ இன் ததுஉஹும் இலல் ஹுதா, இப்படியாக உள்ளம் திரையிடப்பட்டு செவிப்புலன் செவிடாக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் எப்படித்தான் அவர்களை நேர்வழியின் பால் அழைத்தாலும் ஃபலையஹ்தது இதன் அபதா, ஒருபோதும் அவர்கள் நேர்வழி பெறமாட்டார்கள். இதான் அதன் விளைவு அல் குர்ஆன் சொல்கிறது. இப்படியான சில மனிதர்களை நாங்க பார்க்கிறோம். என்னதான் சொன்னாலும் அவங்களுக்கு நேர்வழி கிடைக்க இயலாது. இறை தூதர் தான் வந்து சொன்னாலும் அவர்களுக்கு கிடைக்க மாட்டாது என்பதற்கு வரலாறு பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பெரியப்பா மரண தருவாயில இருக்கிற நேரம் என்னறாங்க, இந்த நேர்வழியை கொடுத்துடலாம் என்று எவ்வளவு பாடுபட்டாங்க. அல் குர்ஆன் என்ன சொல்லுது? இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த், நபியை நீங்க நாடினாக்களுக்கு என்ன செஞ்சிடலாது, ஹிதாயத்தை கொடுக்கலாம், நேர்வழியை கொடுக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியோருக்குத்தான் அந்த ஹிதாயத்தை கொடுக்கிறான். ஏன்னா உண்மை தெரிந்து கொண்டும் மறுக்கிற போது அவன் உள்ளத்துக்கு திரையிட்டுட்டாங்கன்னா நாங்க எத்தனை பேர் போய் ஒட்டுமொத்த மனிதனும் மனித சமூகமும் போய் நின்று கொண்டு ஒரு மனிதனுக்கு நேர்வழியை கொடுக்கலாமான்னு அது நடக்காது. அதைத்தான் குர்ஆன் இங்கே தெளிவாய் சொல்கிறது. இப்படியானவர்களை நீங்கள் நேர்வழியின் பால் அழைத்தால் வ இன் ததுஉஹும் இலல் ஹுதா ஃபலை யஹ்தது இதன் அபதா, அவர்கள் நேர்வழி பெறவே மாட்டார்கள். இப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் தன் பெருந்தன்மையை சொல்கிறான். என்ன இங்க இவங்களோட உள்ளத்தை திரையிட்டது அல்லாஹுவாக விரும்பி அல்ல, இவர்களை இந்த நேர்வழியின்பால் செலுத்தாமல் விட்டது அல்லாஹ் அவனாக அதை விரும்பி அல்ல. அல்லாஹ் எப்படியானவன் என்றால் வரப்புக்கல் கஃபூர், உன்னுடைய ரப்பு எப்படியானவன் என்றால் அவன் மிக்க மன்னிக்க கூடியவன். திரும்ப திரும்ப பாவம் செய்தாலும் நீ திரும்ப திரும்ப அவனிடத்திலே மன்னிப்பு கேட்கிற போது மன்னிக்கின்ற ஒரு தன்மை உள்ளவன் தான் உன்னுடைய ரப்பு. துர்ரஹ்மா, அவன் கருணை உடையவன். உண்மையில இங்க கஃபூர் என்று சொன்னாலே போதும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கால துர் ரஹ்மா என்பதையும் சேர்த்து சொல்கிறான் இந்த வசனத்தில். அவன் மிக கருணை உள்ளவன்.
மன்னிக்க கூடியவன் என்று அந்த ரெண்டு பண்பையும் அல்லாஹ் இந்த இடத்துல கொண்டு வரான். அவன் பண்பை எந்த அளவுக்கு அவன் இரக்கம் உள்ளவனாக, மன்னிக்கின்றவனாக, மனிதனுக்கு அவகாசம் கொடுக்கிறவனாக இருக்கிறான் என்றால், அடுத்த அந்த வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுது, லவ் யுஆஹிதுஹும் பிமா கஸபு, மனிதன் செய்கின்ற இந்த பாவங்களுக்கெல்லாம் அவர்களை உடனே லஅஜ்ஜல லஹுமல் அதாப், உடனே அந்தந்த இடத்திலேயே அல்லாஹ் வேதனையை கொடுத்து பிடிக்க நாடிவிட்டால் என்ன நடக்கும்? அவர்கள் சம்பாதித்தவற்றுக்காக அவன் அவர்களை தண்டிப்பதாக இருந்தால் வேதனையை அவர்களுக்கு வேகமாக கொடுத்திருப்பான். ஆனா நடக்குதா? நாங்க பாவம் செய்யறோம், உடனே எங்களுக்கு தண்டனை கிடைக்குதா? இல்ல. மனிதன் எவ்வளவோ பாவங்களை செய்கிறான், உடனே அவர்கள் அழிக்கப்படுகிறார்களா? இல்ல. கடந்த கால சமூகங்களை பாருங்க, நிறைய சமூகங்கள் அல்லாஹ் உதாரணம் சொல்றான். அவர்கள் பூமியிலே ஃபசாது செய்தார்கள், செய்த மாத்திரத்திலேயே அழிக்கப்பட்டார்கள் என்று அழிக்கப்படல, அவகாசம் கொடுக்கப்பட்டது, உடனே அழிக்கல. அவர்கள் உபதேசிக்கப்பட்டார்கள், அவர்கள் இறை தூதரால் வழிகாட்டப்பட்டார்கள். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவு இரக்கம் உள்ளவனாக அவகாசம் கொடுத்து அவன் மன்னிப்பு அவன் மன்னிப்பு கேட்கிறானா இல்லையா என்று பார்த்துத்தான் அவனுக்கு தண்டனை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எந்த அளவுக்கு ரப்புல் ஆலமீன் இரக்கம் உள்ளவன் என்றால், நாங்க ஒரு நன்மையை செஞ்சா உடனே அந்த நன்மை எழுதப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்ல சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லிட்டு நண்டா சொன்ன மாத்திரத்தில் அதுக்குரிய நன்மை எனக்கு பதியப்படுகிறது. இப்ப நான் ஒரு பாவத்தை நினைக்க, ஒரு பாவம் செய்ய நினைச்சா அந்த பாவம் எழுதப்படுறல்ல, ஆனா நன்மை செய்ய நினைச்சாலே எழுதப்படுது. சரி, இப்ப அந்த பாவத்தை செஞ்சிட்டேன், செஞ்சாலும் உடனே அந்த பாவம் எழுதப்படுகிறதா என்ன எழுதப்படுறதில்ல. நான் செய்த பாவத்தை உடனே அல்லாஹ் என்னுடைய பாவகட்டில் பதிவதில்லை, அவகாசம் கொடுக்கிறான். என்னுடைய அடியானதை நினைத்து வருந்தி மன்னிப்பு கேட்கிறானா என்று பார்க்கிறான். அந்த அவகாசம் கொடுத்தும் இவன் அதற்காக மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் ஒரே ஒரு பாவம் அந்த பாவத்துக்காக அவனுக்கு எழுதப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆனா நன்மை என்ன? நினைச்சாலே எழுதப்படுது, அதை செஞ்சா அது பல மடங்காக்கி எழுதப்படுது. அல்லாஹ்வுடைய அந்த கருணை, அவன் மன்னிக்கின்ற அந்த தன்மை, அவனுடைய அந்த அளவற்ற அருள், எல்லை மீறிய அவனுடைய இரக்கம், எந்த அளவு அடியார்கள் மீது இருக்கிறது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன்னால் உள்ள வசனத்தில எங்களை எச்சரிக்கை செய்துவிட்டு, நீங்க எப்படியெல்லாம் நடந்தாய்தான் அதனுடைய விளைவு என்று சொல்லிவிட்டு, ஆனா உங்களோட ரப்பு எப்படியானவன், நீங்க அதை உணர்ந்து வந்துட்டீங்கள் என்று சொன்னா அவன் கஃபூர், மன்னிக்கின்றவன். பல்லஹும் மவ்இதுன், அதே நேரத்தில் அவன் அவசரிப்படதா பழத்தாது விட்டாலும் தண்டனைய அதுக்கென்று ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறான். அந்த அவகாசத்துக்கு ஒரு காலக்கெடுவை அவன் வைத்திருக்கிறான். அதற்கென்று வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது தண்டனைக்கென்று. அதை விட்டும் தப்பித்துக் கொள்ள அவன் அந்த நேரம் வந்துட்டால் லையஜிது மின் தௌ மின் தூனிஹி மௌஇலா, தப்பித்துக் கொள்ளும் எந்த ஒரு இடத்தையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவகாசம் தாரான், நாங்க திருந்தல்ல, தண்டிக்கின்ற அந்த நேரம் வந்துட்டால் அதுக்கு பிறகு யாரை கூப்பிட்டும் வேற இல்லை, அதுக்கு பிறகு எவனும் பாதுகாக்க முடியாது, அதுக்கு பிறகு எந்த ஒருவராலும் எனக்கு ஈடற்றம் தர முடியாது, அந்த ரப்புல் ஆலமீனால் மட்டும்தான் அது முடியும் என்கிற செய்தியை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். செய்துவிட்டு அடுத்த வசனத்தோட முடிச்சு கொள்வோம். அடுத்த வசனத்துல சொல்றான், ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, வதில்கல் குரா அஹ்லக்னாஹும் லம்மா வலமு. ஒரு உதாரணம் சொல்றான். இக்கிராமத்தவர்கள், இக்கிராமத்தவர்கள் என்றால் முன்னால் கடந்து சென்ற மக்கள், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமூகம், ஃபிர்அவுன், ஆது சமூது கூட்டம், இவங்கெல்லாம் அழிக்கப்பட்ட வரலாறு அல் குர்ஆன் சொல்லுது. எனவே இப்ப இவங்கெல்லாம் எப்படி அழிக்கப்பட்டாங்கன்னா, லம்மா வலமு, அவர்கள் அநியாயம் செய்த போது அழிக்கப்பட்டார்கள். அநியாயம் செய்த போது அவர்களை நாம் அழித்தோம். இந்த லலமு என்கிற வார்த்தையை அல்லாஹ் இங்க பாவிக்கிறான். இந்த வசனத்துல கவனிங்க கொஞ்சம். கஃபரு என்ற வார்த்தை பாவிக்கல. அவர்கள் நிரா நிராகரித்ததற்காக அவர்களை அழித்தோம் என்று அல்லாஹ் இங்க சொல்லல. நிராகரித்தல் என்கிறது அது ஒரு உண்மையா ஒரு குறுகிய வட்டம் தான். அல்லாஹ்வை நிராகரித்த, ஆனா அல்லாஹ் இங்க பாவிக்கான அவங்களை ஏன் அழிச்சோம்டா, அவர்கள் அநியாயம் செய்ததுக்காக. அநியாயம் என்கிற அந்த வார்த்தை ஒரு பரந்த வார்த்தை. அதுக்குள்ள நிராகரிப்பு வரும், இணை வைத்தல் வரும், இன்ன பிற அநீதிகள் வரும். இப்படி நிறைய மனிதன் தனக்குத்தானே செய்து கொண்ட அநீதி வரும், அடுத்தவனுக்கு செஞ்ச அநீதி வரும். இப்படி அது ஒரு பாரிய பரந்த ஒரு சொல். அல்லாஹ் இங்கே அந்த சொல்லத்தான் போடுறான். கடந்த கால சமூகங்கள் அவங்க நிராகரிப்புக்கு மட்டும் இருக்கல்ல, நிராகரிப்பு வந்தா மத்த எல்லாம் வரும். அதுல என்ன நிராகரிப்பு வந்தா அந்த உள்ளத்துல எல்லா அநீதமும் வரும். நாங்க பார்க்கிறோம் தானே, நாங்க வாழ்ற காலங்களில் கூட கண்டு கொண்டிருக்கிறோம். நிராகரிப்பாளனுக்கிட்ட இரக்கம் இருக்கிறத பார்க்க இயலாது.
அவர்களுடைய அந்த கொடூர வஞ்சகமுள்ள ஒரு நிலைய இன்றைக்கு பலஸ்தீனத்துல பார்க்கிறோம், எத்தனையோ நாடுகள்ல பார்க்கிறோம், இன்றைக்கு சிரியாவுல பார்க்கிறோம், ஏன் இலங்கையில நாங்க பார்த்திருக்கிறோம், பார்க்கிறோம். எனவேதான் அல்லாஹ் சொல்றான், லம்மா வலமு, அவர்கள் அநியாயம் செய்த போது அவர்களை நாம் அழித்தோம்.
ஒருவர்.
வஜஅல்னா லிமஹ்லிகிஹிம் மௌஇதா, அவர்களை அழிப்பதற்கு வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரத்தையும் நாம் ஏற்படுத்தினோம். கடந்த கால சமூகங்களை சும்மா அழிக்கல அல்லாஹ். அழிக்கிறதுக்கு முந்தி சொன்னான், உங்களுக்கு நீ அல்லாஹ்வோட தண்டனை வரப்போகுது, அது இப்படி இப்படி வரப்போகுது என்றெல்லாம் சொல்லி அவங்களை அதுக்கும் அவன் அசையாத போது அதே மாதிரி அழிச்சான். சிலரை காற்றை கொண்டு அழிச்சான், சிலரை வெள்ளத்தை கொண்டு அழிச்சான், சிலரை சத்தத்தை கொண்டு அழிச்சான். நாங்க வரலாற்றுல பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம், அவன் தரக்கூடிய அந்த அவகாசம் அது வந்துவிட்டால் அதுக்கு பிறகு அழிவை தடுக்க முடியாது. அதற்கு கடந்த கால சமூகங்கள் உங்களுக்கு உதாரணம் என்று நம்மை எல்லாம் பார்த்து அல் குர்ஆன் சொல்லுதோ. எனவே அல்லாஹுவுக்கு வழிபடுகின்ற விடயத்திலே நாம் மிக ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய போதனைகளை நிராகரிக்கிற விஷயத்தில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக செய்கின்ற பாவங்களை நியாயப்படுத்துகின்றவர்களாக அல்லது அதை பெருமையாக பேசுகின்ற ஒரு மனநிலை என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வந்துவிடவே கூடாது. அது மிக டேஞ்சரான ஒரு நிலை. பாவத்தை செஞ்சு ஓட்டு தம்பட்டம் அடிக்கிறதுங்கிறது அது மிக டேஞ்சர். அதைத்தான் இந்த வசனங்கள் நமக்கு சொல்லுதோ. அப்படியான நிலை வந்தால் விளைவு உள்ளம் திரையிடப்படும், செவிப்பாறைகள் நல்லதை கேட்க முடியாமல் செவிடாக்கிவிடும். அதற்கு பிறகு நேர்வழி என்பது சாத்தியமற்றதாகிவிடும். இதுதான் இந்த வசனம் சொல்கிற சுருக்கம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்தது முக்கியமான ஒரு அடுத்த வசனங்கள் ஒரு சம்பவத்தை எங்களுக்கு சொல்லுதோ. அதில் நிறைய பாடங்கள் இருக்கு. அடுத்தடுத்த வகுப்புகளில் பார்ப்போம். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹிலர் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று துல்கர்னைன் அவர்களுடைய சம்பவங்கள் அடுத்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் அதை அவதானிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ.